நம்முடைய விவசாய பெருமக்கள் ஐடிபிஎல் இருகூரிலிருந்து தேவனகோந்தி தும்கூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி அது இந்த பைப் லைன் ப்ராஜெக்ட் முன்னூற்றி அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் பிபிஎஸ்சிஎல்னோட ப்ராஜெக்ட் அதில் குறிப்பாக இந்த எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் பைப் லைன் அவங்க போடக்கூடிய புதிய பைப் லைன் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இரண்டு கமிஷன் பண்ண கொச்சின் கோயம்புத்தூர் கரூர் பைப் லைன் மேலே போடணும் அப்படின்னு பிபிஎஸ்எல் விரும்புகிறாங்க விவசாய பெருமக்கள் அதை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள் ஒன்பது கிலோமீட்டர் கோயம்புத்தூர் மிச்ச கிலோமீட்டர் திருப்பூர் வருது இது பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக நாம் அப்பவே ஆதரவு தெரிவித்து விவசாய பெருமக்களினோடு சொல்லியுள்ளவர் ஐயா ஐயா இருக்கிறாங்க மூத்த தலைவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க மாவட்ட தலைவர் ஸ்ரீனிவாசன்னு ஜி கே நாகராஜன் தலைமையில இந்த போராட்ட குழு சொல்ல அவருடைய முன்னிலையில புதுடெல்லிக்கு போய் பெட்ரோலியத்துறை அமைச்சர் செயலாளர் அமைச்சருடைய உதவியாளர் எல்லாத்தையும் சந்தித்து பிபிசிஎல் அதிகாரிகளை சந்திச்சு அன்னைக்கே நாம இதுக்கு சொல்யூஷன் நோக்கி போனோம் குறிப்பாக இந்த எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் இந்த கொச்சின் கோயம்புத்தூர் கரூர் பைப் லைன் மேல போகாம இதை நேஷனல் ஹைவேக்குள்ள கொண்டு வரலாமா இன்னைக்கு அவங்க இரண்டு விதமா சொல்லியிருக்கிறாங்க நேஷனல் ஹைவே ஐநூத்தி நாற்பத்தி நான்கு பொறுத்த வரைக்கும் நம்முடைய சேலம் கோயம்புத்தூர் சேலம் ஹைவே ஆல்ரெடி அங்க ரெண்டு கேஸ் கம்பெனியுடைய பைப் ஹைவே கீழே போகுது மூன்றாவது பிபிசிஎல் போக முடியாது நேஷனல் ஹைவே எண்பத்தி ஒன்னு கரூர் ரோடு பேசிட்டு இருக்கோம் இன்னைக்கு இதெல்லாம் நம்ம கொண்டு போறோம் அப்படின்னா ஒரு நான்கு ஊர்களை பைபாஸ் பண்ணி கொண்டு போகணும் சூலூர் பல்லடம் காங்கயம் வெள்ளக்கோவில் அப்படி போகும் பொழுது இன்னும் புதிய விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு விவசாய பெருமக்கள் பாதிக்கப்படுவாங்க பட்டாணத்துக்குள்ள போகணும்னு அவங்க இன்னைக்கு நம்முடைய செயலாளர் அவங்க சொன்னாங்க அதன்படி இங்கே பேச்சுவார்த்தை நடத்திய பொழுது அந்த குழுவினுடைய தலைவர் எல்லாம் இருக்கிறாங்க கமிட்டி இருக்கிறாங்க நீசன் அவர்கள் இருக்கிறாங்க இவங்க சொல்றது கிராமப்புற சாலையில கொண்டு போவோம் அதாவது மாநில அரசுடைய கட்டுப்பாட்டு கீழ இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ரோடு ரூரல் ரோடு அதுக்குள்ள நம்ம கொண்டு போவோம் அப்படிங்கிற ஒரு யோசனை ஆல்ரெடி நம்ம டெல்லியில இதை சொன்னோம் பட் இருந்தும் கூட நேஷனல் ஹைவே அப்படிங்கறது அவங்க கண்ணும் கருத்தமா இருக்கிறாங்க காரணம் அது மத்திய அரசு கண்ட்ரோல் இருக்கக்கூடிய நிலம் அதுக்குள்ள போனா அவங்களுக்கு ஈஸி ஆயிரும் அதனால இன்னைக்கு இவங்க வந்து இதை ஒரு ஆல்டர்னேட்டர் நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நாங்க இன்னைக்கு பிபிஎஸ்சி ரெக்வஸ்ட் பண்றோம் ஒரு பதினைந்து நாட்கள் இதை நிறுத்தி வைங்க இந்த பைப் லைன் போடுற வேலையை அவங்க கோர்ட் டைரக்ஷன் வாங்கி கோர்ட்டினுடைய அனுமதியோடு காவல்துறை அழைச்சிக்கிட்டு வந்திருக்காங்க விவசாயிகளும் மிக பொறுமையாக அறவழி போராட்டத்தில் எந்த பிரச்சனையும் பண்ணாம அமைதியா இருக்கிறாங்க ஒரு பதினைந்து நாள் நிறுத்தி வைங்க மத்திய அரசு சார்பாக ஒரு இணை செயலாளர் இங்கே வரும் பொழுது இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ள வரும் பொழுது அவர்கள் தலைமையில இரண்டு மாவட்டத்தினுடைய ஆட்சியர்கள் போராட்ட குழுவினுடைய தலைவர்கள் இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களை வச்சு இந்த ஆல்டர்னேட் ரூட் டிஸ்ட்ரிக்ட் ரோட்டுக்குள்ள போலாமா அப்படிங்கிற கருத்தையும் நம்ம எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு ஒரு கருத்து வச்சிருக்கோம் அதே நேரத்தில் தலைவர்கள் சொல்றாங்க இல்லை நேஷனல் ஹைவேல ஆல்ரெடி இருநூத்தி எழுபது கிலோமீட்டர் தருமபுரி பக்கத்தெல்லாம் போகுது இந்த எழுபது கிலோமீட்டர் நீங்கள் புதுசாக கொண்டு வாங்க அதில் என்ன பெருசா போகுதுன்னு அதனால் இன்னைக்கு விவசாயிகளை பொறுத்தவரை இருபத்தி மூன்று ஆண்டுகள் நாங்கள் அரசுக்கு வந்து நாங்கள் சேவை பண்ணியிருக்கோம் எங்கள் நிலத்துக்கு நடுவுலேயே பைப்பு போயிருக்கு இன்னைக்கு அந்த நிலத்தை வச்சு ஒரு லோனோ எதுவுமே வாங்க முடியல ஆனால் இதே அந்த பைப் போகாத பக்கத்து நிலம் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்துருச்சு அவங்க வித்துக்குறாங்க ஸோ நாங்கள் என்ன தப்பு பண்ணோம் பாவம் பண்ணோம்னு கேக்குறாங்க அது மிக மிக நியாயமான ஒரு விஷயம் ஆனால் தொடர்ந்து அவர்களோடு இருக்கின்றோம் இதற்கு ஒரு தீர்வு கொடுப்பதற்கான எல்லா முயற்சியும் கையில் இந்த இணை செயலாளர் வந்த பொழுது நிச்சயமா ஒரு பாசிட்டிவான ஒரு முடிவு வரும் நம்பிக்கை எங்களுக்கு மாநில அரசை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஈரோடு ஈரோடு பிரச்சாரத்துக்கு வந்தாங்க அப்புறம் விவசாய பெருமக்கள் இருக்கக்கூடிய இருந்தாங்க முதலமைச்சர் அவங்க பேசினாங்க ஐடிபிஎல் ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் விவசாய நிலத்துக்குள்ள போகாதுன்னு சொன்னாங்க அப்படி இருக்கும் பொழுது அதே முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு மத்திய அரசுக்கு ப்ரொபோஸ் பண்ணணும் ஏன்னா மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் எந்த நிலமுமே இந்தியாவில மத்திய அரசுக்கு சொந்தம் இல்லை மாநில அரசு கண்ட்ரோல் இருக்கக்கூடிய நிலம் ரயில்வே லேண்ட தவிர அல்லது முக்கியமான டிஃபென்ஸ் லேண்ட தவிர சோ மாநில அரசு மத்திய அரசு மாநில அரசு மேல டிபெண்டா இருக்காங்க எங்களுக்கு ஒரு இடத்த காட்டுங்க எப்படி போகணும் இன்னைக்கு நாம் இந்த கிராம சாலைகள் வழியாக டிஸ்ட்ரிக்ட் ரோடு வழியாக போகணும் அப்படிங்கும் பொழுது இது மாநில அரசே முன் வந்து சொல்லணும் நாங்களும் வர்றோம் சேர்ந்து வர்றோம் அவங்க இன்னும் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணி இதில் நம்ம சேர்த்து கொண்டு போகலான்னு இல்லை இது மத்திய அரசு பிரச்சனை இல்லை மத்திய அரசு கூடியவங்க இல்லை மாநில அரசு பிரச்சனை அந்த அரசியலுக்குள்ளே போக விரும்பலிங்கன்னா நம்மை பொறுத்தவரை தீர்வு வேணும் விவசாயிகள் நம்புறாங்க தீர்வு கொடுப்போம் நம்புறாங்க ஒரு ரவுண்டு விவசாய பெருமக்களை டெல்லிக்கு கூட்டிகிட்டு போய் பேச்சுவார்த்தை முடிச்சு மறுபடியும் இங்கே வந்திருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் கூட போனாங்க இன்னைக்கு என்னுடைய மாநில அரசுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் மாவட்ட ஆட்சியர்கள் நீங்க முன்னாடி வாங்க நீங்க முன்னாடி வாங்க ஏன்னா இதையே நம்ம நேஷனல் ஹைவேல கொண்டு போனோம்னா முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு விவசாயிகள் புதுசா பாதிக்கிறாங்கன்னு பெட்ரோலிய துறை செயலாளர் சொல்றாங்க அதாவது பல இடத்துக்குள்ள போகாம வெளியே காங்கேயத்துக்குள்ள போகாம வெளியே வெள்ள கோயிலுக்குள்ள போகாம வெளியே இதுல முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு பட்டா நிலத்துக்குள்ள போய் வெளியே வரணும் அப்ப நமக்கு ஒருவேளை இந்த ரூட் வேண்டாம் இந்த ரூட்டுக்கு வந்தீங்கன்னா இன்னும் புதுசா முன்னூத்தி பேர் பாதிக்கிறாங்க அது இன்னொரு பிரச்சனையா காங்கேயத்துல வெள்ள கோயில் நாளைக்கு ஆரம்பிக்கும் அதனால இன்னைக்கு மாநில அரசு தாமாக முன் வந்தேன் நாடு வளருது இவங்க யாருமே ப்ராஜெக்ட் வேண்டான்னு சொல்லிங்கன்னா எல்லாருமே ப்ராஜெக்ட் வேணும்னு தான் சொல்றாங்க ஸோ அதில் எரிபொருள் முக்கியம் பெட்ரோலியம் முக்கியம் அது கண்டிப்பாக போய்தான் ஆகணும் ஸோ அதனால மாநில அரசை பொறுத்தவரை நீங்க முன் வந்து கொஞ்சம் ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ரோடு இருக்கா நீங்களே வந்து இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஆராயிங்க பெர்மிஷன் கொடுங்க இன்னைக்கு டிஸ்ட்ரிக்ட் ரோடு எல்லாமே வளைஞ்சு தான் இருக்கும் நேஷனல் ஹைவே கூட பெரும்பாலும் ஸ்ட்ரைட்டா இருக்காது அதுக்கு டெக்னாலஜி இருக்கு பைப்பை வளைக்கிறதுக்கு டெக்னாலஜி இருக்குங்கிறாங்க அதனால இது எல்லாத்தையும் பேசி ஒரு முடிவு குறிப்பாக காங்கையும் பாதிக்கப்படுது அண்ணன் சாமிநாதன் அவர்கள் அமைச்சராக இருக்கிறாங்க இந்த பகுதி செந்தில் பாலாஜி அவர்கள் பொறுப்பு இவங்க எல்லாரும் இறங்கி வந்து அரசியலை தாண்டி இவர்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கணும் ஏன்னா எல்லாரை விட பாதிக்கப்பட்டவங்க எழுபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்கிறாங்க விலை பாருங்க பிரைமான லேண்டு போடலாம் அல்லது ஏதாச்சும் ஒரு இன் மேனுஃபேக்சரிங் யூனிட் கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க இன்னைக்கு எதுவுமே அவங்களால கொடுக்க முடியாது அதனால அதையும் நாங்க புரிஞ்சுக்கிறோம் இன்னைக்கு விவசாயத்துல வருமானம் இல்ல லேண்டை வித்து தான் வருமானம் வருது அதனால அதுக்காகத்தான் நாங்க களத்துல இறங்கியிருக்கோம் நான் எப்படி மத்திய அரசுக்கு நாங்க அனுமதி இருக்கு ரைட் ஆஃப் வியூஸ் வாங்கியிருக்கோம் அது எங்க இடம்தான் நூறு வருஷம் எங்களுக்கு தான் மத்திய அரசு சொன்னாலும் கூட மத்திய அரசுக்கு வேண்டுகோள் வைக்கிறோம் எல்லா நிலமும் ஒரே மாதிரி கிடையாது இது ஏதோ காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பாலைவன நிலமோ காட்டு பக்கத்துல போறோம் பிரைம் லேண்ட் அதையும் நம்ம பெட்ரோலிய துறை சாருக்கு புரிய வச்சுக்கிட்டு இருக்கோம் ஆனா பிரைம் லேண்ட் சார் இது இது மத்த இடம் மாதிரி பார்க்காதீங்க இதெல்லாமே இண்டஸ்ட்ரியல் ஸோன் விலை உயர்ந்த நிலங்கள் இது இதற்கு தனியா நீங்க ஆவணம் பண்ணுங்க அப்படின்னா நாங்க உறுதியா அவங்களோட இருக்கோம் நிச்சயமா அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நம்ம கொடுத்தோம் ஆனால் முதலமைச்சரை பொறுத்தவரை நான் அரசியல் பேச விரும்புலங்கன்னா இந்த கேள்விகள் நான் பதில் சொல்றேன்னா முதலமைச்சரை பொறுத்தவரை சமீபத்தில் இந்து பத்திரிக்கையில் ஒரு கட்டுரை போட்டிருந்தாங்க எந்த நிதியுமே மத்திய அரசு அது கிடையாது மாநில அரசு நாங்க தான் அதிகமாக கொடுக்குறோம் ஒரு வீடு கட்டுற திட்டமா எண்பத்தொரு சதவீதம் நாங்கள் கொடுக்குறோம் மத்திய அரசு கம்மியாக தான் கொடுக்குது இந்த திட்டமா நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாங்க இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆர்கியூமெண்ட்ல போறாருனா ஆமாம் நிறைய திட்டங்கள் வந்து சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோ அதாவது மத்திய அரசு மாநில அரசு இரண்டும் சேரும் பொழுது மாநில அரசு அறுபது சதவீதமும் மத்திய அரசு நாற்பது சதவீதமும் இருக்கு பெரும்பாலான திட்டங்கள் நிறைய திட்டங்கள் ஐம்பது ஐம்பது சதவீதம் இருக்கு மத்திய அரசு ஐம்பது மாநில அரசு நிறைய திட்டங்கள் மத்திய அரசு மட்டுமே நூறு சதவீதம் இருக்கு இப்ப ஒரு பக்கம் இவர் வந்து எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு சொல்ற முதலமைச்சர் ஏன் மத்திய அரசுடைய நூறு சதவீத மத்திய அரசு ஃபண்ட் பண்ற திட்டத்தை சொல்ல மாட்டார் நேஷனல் ஹைவே மத்திய அரசு நூறு சதவீதம் பண் பண்றாங்க போர்ட்டு மத்திய அரசு நூறு சதவீதம் கொடுக்குறாங்க ஏன் அதை பேசாம ஒரு நான்கைந்து திட்டத்தை மட்டும் எடுத்து இது மத்திய அரசு கொஞ்சம் கொடுக்குறாங்க நாங்க நிறைய கொடுக்குறோம் ஏன் அரசியல் பண்ண முதலமைச்சர் விரும்புகின்றார்கள் அப்படின்னு தான் நாங்க திரும்ப கேட்டோம் அதனால முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறவங்க மத்திய அரசுடைய திட்டத்தை முழுமையாக அனுமதிக்கணும் அது எல்லா மக்களுக்கும் போய் சேர்வதற்கான முயற்சி எடுக்க வேண்டுமோ தவிர நிதி பங்கீட்டை வச்சு அரசியல் செய்யக்கூடாது என்பது தொடர்ச்சியாக நாங்கள் பேசக்கூடிய ஒரு வாதம் புரிஞ்சுக்கணும் வெளியே வர வேண்டிய நேரம் இன்னைக்கு மக்கள் வந்து எந்த புதிய கட்சியா நீங்க என்ன கொள்கை என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க அது நடிகர் விஜய் அவர்களாக இருக்கட்டும் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியாக இருக்கட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணியாக இருக்கட்டும் நீங்க எதிர்பார்த்தாலும் கூட மக்கள் இன்னைக்கு எதிர்பார்ப்பது புதுசாக என்ன பண்ண போறீங்க எங்களுக்கு என்ன சொல்லுங்க அதை நோக்கித்தான் போக வேண்டுமோ தரவோ திருமாவளவனவர்கள் சொன்னது போக பி டிம் ஏ டிம் மக்களை குழப்புகின்ற வேலையில ஏன் இருக்கணும் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் நான்கு வருஷம் ஆச்சு ரிப்போர்ட் கார்டு கொடுத்தாரா நாங்கள் பதினோரு ஆண்டுகள் முடிச்சு ரிப்போர்ட் கார்டு கொடுக்குறோம் நேற்று வானதி சீனிவாசன் அவர்கள் ஈரோட்டில் ரிப்போர்ட் கார்டு கொடுத்தாங்க கோயம்புத்தூர்ல ஒரு வாரத்துக்கு முன்பு நான் ரிப்போர்ட் கார்டு கொடுத்தோம் மத்திய அரசு சார்பாக பாருங்க இதெல்லாம் நாங்கள் செஞ்சிருக்கோம் அதே நேரத்தில் நம்முடைய தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்து சொன்னோம் இன்னைக்கு ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் நான்கு ஆண்டுகள் முடிச்சு ரிப்போர்ட் கார்டு கொடுக்கட்டும் எத்தனை முடிச்சிருக்கேன் வாக்குறுதி ஒன்னு வாக்குறுதி அஞ்சு வாக்குறுதி ஒன்பது சொல்லட்டும் அதை விட்டு விட்டு பி டீம் ஏ டீம் எலெக்ஷன் நேரத்தில் பேசினாங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க ஓ அப்ப நீங்க வேலையே செய்யல மக்களை குழப்புவதற்காக இன்னொரு நீங்க பி டீம் ஏ டீம் பேசுறீங்கன்னா மக்கள் நினைப்பாங்க ஆனா ஏன்னா ரொம்ப அரசியல் கேள்விக்குள்ள போலீங்கன்னா நிறைய அரசியல் சாராத தலைவர்கள் நம்மளோட இருக்கிறாங்க நான் ஒரு அரசியல் கேள்வி எடுத்து ஏதாச்சும் ஒருத்தர் அட்டாக் பண்ணும்போது இவங்களுக்கு அது அன்கம்ஃபர்டபுளா இருக்கும் அதனால இன்னொரு பிரெஸ் மீட்ல நம்ம நிறைய கேள்விகள் பேசுவாங்க எதுங்கண்ணா நிலைப்பாடு முற்றிலும் மாறுபட்ட விலை நிலைப்பாடுங்கண்ணா ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நம்ம கொள்கை உங்களுக்கு தெரியும் டிவி கேவை பொறுத்த வரைக்கும் அவங்க கொள்கை தெரியும் தேர்தல் வர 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 எல்லா கட்சிகளும் இன்னும் தங்களுடைய கொள்கையை தான் போறாங்க அதனால் என்னை பொறுத்தவரை முதல்ல இருந்து நான் சொல்வதுங்கன்னா ஒரு கூட்டணியும் பொருந்தக்கூடிய கூட்டணி பொருந்தா கூட்டணி இரண்டையும் நம்ம பார்க்கணும் கொள்கை எதிரி யாருன்னு நம்ம பார்க்கணும் டிவி பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து மேல பிஜேபி எதிரி கீழே டிஎம்கே எதிரின்னு சொல்லி அவங்க அரசியல் பண்றாங்க இதெல்லாம் மக்கள் மன்றத்தில் நம்ம வச்சிருவோம் எந்த கூட்டணியும் இன்னும் முழுமையடையாம இருக்கு இன்னும் முழுமையடையாம இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பேசிட்டு இருக்காங்க தேமுதிக ஜனவரியில சொல்றோங்கிறாங்க

அதே கல்லை உடுமலை பெட்ட பொள்ளாச்சியில் தலைவர்கள்லாம் வந்து நாமளும் குடிச்சு அந்த கல் போராட்டத்தை ஆரம்பித்து வச்சோம் இன்னைக்கு ஒரு தடையை உடைத்து ஒரு போராட்டம் செய்வது எனக்கு அதில் உடன்பாடு இல்லைங்கன்னா தடையை நீக்கிறோம் நாங்க சொல்றோம் ஏன்னா நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் மக்கள் பிரதிநிதிகளாக அரசு இயந்திரத்தில் வந்து உட்காரும் பொழுது அவங்க கையெழுத்து போட்டு டெசிஷன் எடுக்கணும் நாளைக்கு டெசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துக்கு அவங்க எல்லாம் ஒரு காலத்துல வர போறாங்க அப்படி இருக்கும் பொழுது இல்லை நாங்க காவல்துறையை தாண்டி மரத்து மேல ஏறி நாங்க கல்லை இறக்கி கொண்டு வந்து குடிக்கணும் அப்படிங்கறது எனக்கு தனிப்பட்ட முறையில் உடன்பாடு இல்லை அது இன்னைக்கு ஒரு விவசாய பெருமக்கள் செய்யறதுக்கு முழு உரிமை இருக்கு மரம் வச்சிருக்கிறாங்க பண்றாங்க ஒரு அரசியல் தலைவர்களாக நாம் அதை செய்யும் பொழுது மக்கள் நம்மளை பாக்குறாங்க நாளைக்கு உங்க கையில நாங்க ஆட்சி அதிகாரம் கொடுக்கும் பொழுது அந்த ஆட்சி அதிகாரத்தை எப்படி பயன்படுத்த போறீங்க சில இடத்துல காமா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு ஆனால் நாம் முழு ஆதரவு கொடுக்கிறோம் அதுக்குன்னு ஜி கே நாகராஜனோ நீங்களோ போய் ஒரு மரத்து மேல ஏறி பானை உடைச்சு காவல்துறை சண்டை போட்டு நீங்க ரோட்ல கல்ல குடிப்பீங்களான்னு கேட்டீங்கன்னா நாங்கள் அதை செய்ய போவது இல்லை சட்டப்படி தடையை தகர்த்து விட்டு களத்துக்கு வர்றோம் ஏன்னா அதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கான அழகு அதே நேரத்தில் அது சீமான் சீமான ஸ்டைல் நான் சொல்றதுனால சீமான் அவர்கள் நான் கிரிட்டிசைஸ் பண்றேன்னு கிடையாது அவரு ஸ்டைல் முதல்ல இருந்து அவருடைய அரசியல் அந்த ஸ்டைல பண்ணுன்னு விரும்புறாங்க பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொறுப்பான கட்சி மத்திய ஆட்சியில் இருக்கும் நாங்க ஒன்றொன்றும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பண்ணணும் அப்படின்னாங்கன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு அழகு இல்லை அதனால எங்களுடைய ஆதரவு கல் இறக்கும் போராட்டத்திற்கு இருக்கு விவசாயிகளுக்கு எங்களுடைய ஆதரவு கல்லை கல்லின் மீது இருக்கக்கூடிய தடையை நீக்குவதற்கு இருக்கு அதை சட்டப்படி நீக்கிவிட்டு நாங்க களத்துக்கு வர்றோம் ஆனா நீங்க மரத்த மேலேறி பானையை கட்டி இறக்கி கொண்டு வந்து குடிப்பீங்களா விவசாயிகள் இறக்கி கொண்டு வரும் பொழுது குடிக்கிறோம் மேல போட்டு காட்சிப்படி நாங்க அதை செய்யும் பொழுது வேறு தரப்பட்ட மக்களும் நாளைக்கு உங்க கையில நாங்க சட்டம் ஒழுங்கு கொடுக்கும் பொழுது அதை சரியா பயன்படுத்துவீங்க அப்படிங்கிற டவுட் அவங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கறக்காகத்தான்

அது விவசாயிகள் போற மாச சம்பளமே வாங்காதவங்க வருஷத்துக்கு ஒரு அறுவடை பண்ணி ஒரு நேரத்துல பணம் வரும் ஒரு நேரத்துல பணம் வராது ஆட்டுக்குட்டி ஒரே நேரத்துல விக்க மாட்டாங்க பக்கத்து தோட்டத்துல கடன் வாங்கி மகசூல் வந்த பிறகு கடனை கட்டுறவங்க அவங்களுக்கு எந்த காலத்திலயும் சிபில் ஸ்கோர் பொருந்தாது அது மாநில அரசும் உணர்ந்து அது வேண்டாம் திரும்ப பேக் அடிச்சுட்டாங்க அதனால சிபில் ஸ்கோர் விவசாயிகளுக்கு யாராச்சும் கொண்டு வரணும்னு நினைச்சாங்கன்னா அது ஒரு மோசமான ஒரு வாதம் அது நிச்சயமா நடைமுறையில் சாத்தியமில்லாத வாதம் ஏன்னா நாங்கள் சொல்கிறோம் நாங்கள் சொல்கிறோம் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் மக்கள் தொகை அடிப்படையில் எம்பிக்களுடைய எண்ணிக்கை நிர்ணயம் செய்ய போவது கிடையாது அப்படின்னு நான் சொன்னீங்கன்னா உள்துறை அமைச்சர் சொன்னது சொல்கிறேன் அதனால் ஒருத்தருக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னு கணக்கு கிடையாது அதனால் இந்த முறை போவது நாடா இருக்கக்கூடிய புதிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்த பிறகு அதை வைத்து எம்பிக்களை தீர்மானிக்க போவது கிடையாது அதனால் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கற்பனை திறனை பலப்படுத்திக் கொள்வதற்காக தேவையில்லாத சர்ச்சைகளை உருவாக்கி ஒரு அண்ணா நேற்று அன்புமணி என்ன பேசினாங்க சென்னையில் நான் பார்த்தேன் அன்புமணி அவர்களை பொறுத்தவரை அவருடைய தந்தையாரன் மீது எப்பொழுதும் மதிப்பு மரியாதையை வச்சிருக்கிறாங்க இது ஒரு சின்ன ஒரு இடர்பாடாகத்தான் நான் பார்க்கிறேன் பெரிய இஷ்யூ கிடையாதுங்கன்னா ஒரு குடும்பத்தில் இயற்கையா வர்றதுதான் அவரை காத்தவர் சமூக போராட்டத்தில் ஈடுபட்டவங்க அவருக்கு ஒரு விஷன் இளையவர் இவருக்கு ஒரு விஷன் அதனால் இதெல்லாம் மிக வேகமாக இதெல்லாம் தீர்ந்து ஒற்றுமையாக பலமான பாமக களத்திலே வளம் வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு அதெல்லாம் கிடையாதுங்கண்ணா ராமதாஸ் ஐயாவின் மீது மருத்துவர் ஐயாவின் மீது டாக்டர் ஐயாவின் மீது மிகப்பெரிய மரியாதையை பிரதமர் வச்சிருக்காங்க சேலம் மாநாட்டில் பிரதமர் அவர்கள் கட்டிப்பிடிச்சு சொன்னாங்க இந்தியாவினுடைய தலை சிறந்த சமூக போராளி அப்படின்னு பிரதமர் அவர்கள் மருத்துவர் ஐயாட்ட சொல்லும் போது பக்கத்துல நின்றுட்டு இருந்தாங்க பக்கத்துல நின்று அதைத்தான் அன்புமணி அண்ணா அவங்க நேற்று ஸ்டேஜ்ல சொன்னாங்க பிரதமர் அவர்கள் அவ்வளவு பெரிய மரியாதை ஐயாவின் மீது வைத்திருக்கும் போது ஐயாவும் அந்த மரியாதை வச்சிருக்கிறாங்க அதனால இதெல்லாம் கட்டுக்கதைகள் நான் பாஜக கூட்டணி இதனால பிரச்சனை என்பது சில விஷம கிருமிகள் ஏற்படுத்தக்கூடிய கட்டுக்கதைகள் அண்ணா இன்னைக்கு வீரமணி அண்ணனுடைய நிலமையை நீங்கள் நினைச்சி பாருங்க அண்ணன் எங்கே இருக்கிறாங்கன்னு எலெக்ஷன் பக்கத்தில் வரும்போது வீரமணி அண்ணன் சேர்த்துக்கவே மாட்டாங்க ஏன்னா கான்ட்ரவர்ஷியலாக பேசுவார்கள் அதனால் வீரமணி அண்ணன் அவர்கள் ஒரு கண்ணாடி கூண்டு உட்கார்ந்துக்கிட்டு அவர் கல்லறிஞ்சிட்ருக்கார் அவர் மேல பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இந்தியாவில் எந்த பிராந்திய கட்சிகளும் துண்டாட வேண்டும் என்கின்ற எண்ணம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை உதாரணத்துக்கு நான் பீகார் உங்களுக்கு சொல்கிறேன் நிதிஷ்குமார் அவர்களை விட அதிகமாக நாம் சீட்டுகளை பெற்ற பிறகு கூட நிதிஷ்குமார் அவர்களை முதலமைச்சராக ஆக்கி உட்கார வச்சிருக்கோம் அதே போல மகாராஷ்ட்ராக்கு நான் வர்றேங்கண்ணா மகாராஷ்டிராவில தனி மெஜாரிட்டி வந்த பிறகும் கூட கூட்டணியில இருக்கக்கூடியவங்க துணை முதலமைச்சர்களாக இருக்கிறாங்க இதெல்லாமே பாரதி ஜனதா கட்சி இன்னைக்கு அவங்க தனி மெஜாரிட்டிங்க பாருங்கண்ணா இவங்கெல்லாம் கூட்டணியில அங்கமே கொடுக்கல திமுக திமுகவை பொறுத்தவரை அவங்க மைனாரிட்டியாக இருக்கும் பொழுது கூட கூட்டணியில காங்கிரஸ் இடம் இல்லை அதனால் இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு திமுகுக்கு அருகதை இல்லை நம்ம தனி மெஜாரிட்டில மகாராஷ்டிரால வந்தோம் துணை முதலமைச்சர்கள் கூட்டணியில் இருக்கிறாங்கண்ணா அதே போல பீகாரில் அதிகப்படியான சீட்டுகள் வந்து முதலமைச்சராக நாம இல்லை அதனால திமுக தயவு செய்து கூட்டணி பாடத்தை நமக்கு எடுக்க வேண்டாம் அது அன்பு அண்ணன் வீரமணி அவர்களுக்கு சொல்லிக்கிறேன் அவருடைய அரசியல் வேறு எங்க அரசியல் வேறு வயதுக்கு மரியாதை கொடுக்கணும் அதனால பிதற்றிக் கொண்டிருக்கின்றார் என்றுதான் சொல்லுங்க ரகுபதி அவர்களை யாரோ புரிஞ்சுக்கணுங்கன்னா தமிழ்நாட்டில் இந்து முன்னணி என்கின்ற அமைப்பு இருக்கு அந்த அமைப்பு எப்பொழுதுமே தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் ஐயா ராமகோபாலன் அவர்கள் காலத்திலிருந்து மிக மிக ஆக்ரோஷமாக இந்து மக்களுக்கு பேசக்கூடிய அமைப்பு அதே நேரத்தில் சிறுபான்மையை மக்களை எங்கேயுமே போய் அவங்க எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தல இந்து மக்களுக்காக நிற்கிறாங்க இன்னைக்கு அந்த அமைப்பு எல்லோரோடு இணைந்து ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில் முருகர் மாநாடு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க பவன் கல்யாண் அவர்கள் தலைமை விருந்தினராக அந்த நிகழ்ச்சிக்கு வர்றாங்க அமைதியான வழியில மக்களை வர சொல்றாங்க மிக முக்கியமாக உயர் நீதிமன்றத்துல அனுமதி வாங்கி நடக்குது காவல்துறை அனுமதி மறத்த பிறகு உயர் நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி பண்றாங்க அப்படி இருக்கும் பொழுது யாருக்கு பிரச்சனை வருதுங்கன்னா முருகர் பேரை எடுத்தவுடன் எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் பதட்டப்பட வேண்டும் எதற்காக ரகுபதி அவர்கள் கையில சட்டம் கையில வச்சிருக்கார் நீதிமன்றம் அனுமதி கொடுத்த பிறகு ரகுபதி அவர்கள் இது போன்று பேசினால் நீதிமன்றத்தை அவமதிக்கிறார் தானே அர்த்தம் கையில சட்டத்துறையை வைத்துக் கொண்டு நீதிமன்ற அனுமதி வழங்கிய பிறகு என காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை என்ன சொன்னாங்க முருகர் மாநாடு நடந்தால் சட்டம் ஒழுங்கு ஏற்படும் நீதிமன்றம் அதற்கு ஒத்துக்கல பர்மிஷன் கொடுத்துட்டாங்க அதன் பிறகும் சட்டத்துறை அமைச்சர் பேசுறாங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பாகத்தான் நான் பார்க்கின்றேன் சட்டத்துறை அமைச்சரே இந்த மாதிரி பேசினாங்கன்னா சட்டம் தமிழ்நாட்டில் நிலையா இருக்கும் எப்படி நம்ம நம்புறதுங்க நன்றி அண்ணா எனக்கு தெரியலீங்கன்னா இது சம்பந்தமாக ஆளுநருடைய பிஆர்ஒ ராஜ்பவனுடைய அதிகாரிகள் தான் பதில் சொல்லுங்கன்னா அந்த ஃபைல் போச்சா எங்க இருக்கு காரணம் இதுதானா காரணம் வேறா யூஜிசி நாம்ஸ ஃபாலோ பண்ணிருக்காங்களா இதெல்லாம் ஆளுநர் மாளிகை தெளிவுபடுத்தலாம் முதலமைச்சர் குற்றச்சாட்டு வைத்த பிறகு ஆளுநருடைய மாளிகை அதிகாரிகள் நிச்சயமாக இதை தெளிவுபடுத்துவார் நம்புகின்றேன் ஏன்னா நான் இதுல லூப்ல இல்லைங்கன்னா தெரியாதுங்க பிரதமரை பொறுத்தவரை சைப்ரஸ் நாட்டுக்கு சென்றிருக்கக்கூடிய முதல் இந்திய பிரதமராக பிரதமருடைய வருகை அமைந்திருக்கிறது சைப்ரஸ் நாட்டினுடைய பிரதமரே முதல் முறையாக விமான நிலையத்துக்கு வந்து வாசலுக்கு வந்து பிரதமரை வரவேற்றாங்க மிக முக்கியமான பயணம் என்பது மீட்டிங் போறாங்க நடக்கக்கூடிய ஜி செவன் மீட்டிங் இந்தியா ஜி செவன்ல இல்லை என்றாலும் கூட சிறப்பு அழைப்பாளராக இந்தியாவை கூப்பிட்டு இருக்கிறாங்க கனடாவினுடைய பிரதமர் கூப்பிட்டு இருக்கிறாங்க இந்த ஜி செவன் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மீட்டிங்கா நான் பாக்குறேங்கன்னா ஒரு பக்கம் ஈரான் ஈரால் ஈரா இஸ்ரேல் போர் சூழல் போய் கொண்டிருக்கிறது ரஷ்யா உக்ரைன் போர் நடந்து கொண்டிருக்கிறது அமெரிக்காவுக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் நம்ம பாக்குறோம் லாஸ் ஏஞ்சலஸ் எல்லாம் அதனால இன்னைக்கு பிரதமருடைய நம்முடைய பிரதமருடைய வாதம் ஜி செவன் அமைப்புல மிக முக்கியமா இருக்கும் ஏன்னா நேற்று இந்த எஸ் சிஓங்கிற அமைப்பு இருக்கு பாகிஸ்தான் அதுல இருக்கிறாங்க இவங்கெல்லாம் சேர்ந்து அதை வேற மாதிரி மாத்த பாக்குறாங்க இஸ்லாம் வெர்சஸ் ஜூ அப்படிங்கிற மாதிரி மாத்த பாக்குறாங்க ஆனா பிரதமரை பொறுத்தவரை இரண்டு நாடுகளும் அமைதியா இருங்க பேச்சுவார்த்தை மூலமா போங்கன்னு அந்த எஸ்சிஓ கையெழுத்துல நம்ம கையெழுத்து போடல ஏன்னா பாகிஸ்தான் உள்ளே இருந்து அது இஸ்லாம் வர்சஸ் ஜூவிஷன் மாத்துறாங்க ஆனால் நிச்சயமாக நம்முடைய பிரதமருடைய வாதம் ஜி செவன் மாநாட்டில் கனடால முக்கியத்துவம் வாய்ந்த வாதமாக உலக தலைவர்களுக்கு இருக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கு ஆனா எந்த குழப்பம் நான் தெளிவா புரிஞ்சுக்கண்ணா நான் ஒரு பிரஸ் மீட்ல சொல்றேன் தனிப்பட்ட கருத்து அதே நேரத்தில் கட்சியினுடைய தொண்டன் அமித்ஷா அவங்க சொல்றாங்க இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க நேத்தொன்னு சொல்றாங்க கூட்டணி ஆட்சியில தான் நாங்க பிஎம்கே இடம் பெறுவோம் இடம்பெறுவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க அன்புமணி ராமதாஸ் அவங்க சொல்றாங்க தேமுதிக அவங்களும் அந்த கருத்தை வெளியே வைக்கிறாங்க அதனால இன்னைக்கு இது பேச வேண்டிய சப்ஜெக்ட் இல்லைங்கண்ணா எல்லா கட்சிகளும் வளர்ந்திருக்கிறாங்க எல்லா கட்சிகளும் உழைச்சிருக்கிறாங்க எல்லா கட்சிகளும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் அதனால யார் பேசுவதும் தவறு கிடையாது அதனால எல்லாமே பொறுத்திருங்க கரெக்டான நேரத்துல சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசட்டும் அதுவரை பொறுமையா இருக்கும் அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னு என்ன எலெக்ஷன் சூடு வரல யாரும் அறிவிக்கல அதெல்லாம் சரியான நேரத்துல வரும்பொழுது நம்முடைய தலைவர்கள் அதை அறிவிக்கட்டும் அதை வரை காத்திருப்போம் பத்திரிகை நண்பர்கள் உங்களுடைய நேரத்தை கொடுத்து இவ்வளவு வந்திருக்கிறீங்க நன்றிய தெரிவித்த